ஓம் சாய்ராம். இன்றைக்கி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் வெஜ் புலாவ் பண்ண போகிறோம். அப்பா முன்னாடி வச்சுட்டு வெஜ் புலாவ் தான் இப்போ பண்ண போகிறோம். அப்பா அதை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். அப்பா எப்படி செய்கிறாரோ அந்த அளவுக்கு நல்லா சுவையாக வரும். அப்பா ஆசீர்வாதத்தோடு நம்ம வெஜ் புலாவ் செய்யலாம். அதை நம்ம போய் பார்க்கலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் என்ன சாப்பாடுனா வெஜ் புலாவ் சாப்பாடு தான் செய்ய போகிறோம். இது வித்தியாசமான முறையில் இந்த சாப்பாடு இருக்கும். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்ற ஆரம்பித்தாச்சு. எண்ணெய் எல்லாத்தையும் ஊற்றலாம். ஒரு அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் எண்ணெய் ஊற்ற போகிறோம்.
உங்களுக்கு தெரியாது எழிலுக்கு
கொஞ்சம் நாம் நெய்யை போட்டுடலாம். அதில் நெய்யை போட்டுடணும்.
அந்த காசு.
எண்ணெய் நல்லா காஞ்சவொடனே பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ இந்த இதுதான் போடணும். எண்ணெய் நல்லா காஞ்சவொடனே போடணும் அதை. இப்போ நாம் வெங்காயத்தை கொட்டிடலாம். வெங்காயம் பத்து கிலோ வெங்காயம் தரோம். ஏன்னா இது வெங்காயம் நிறையா போடணும். வெஜ் புலாவுக்கு வெங்காயம் நல்லா பத்து, தக்காளி போடக்கூடாது, வெங்காயம் மட்டும்தான். பத்து கிலோ வெங்காயம் போட்டு இருக்கணும் நாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். அது எண்ணெயிலே நல்லா வதங்கும். அதுக்கு இப்போ நல்லா வதங்கினோடனே நம்ம அப்புறம் பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சு செய்யலாம். இப்போ நாம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இதை நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிறோம். அதை இப்போ நாம் அதில் போட்டுட்டு அதுவும் நல்லா எண்ணெயில் வதங்கணும். அதை வதக்கினே இருக்கணும், இல்லைன்னா நாங்கள் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். எண்ணெயில் நல்லா வதங்கணும் அது. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அதில் புதினாவும் போட்டுடலாம். இப்போ அது கொஞ்சம் நல்லா வதங்கும். புதினாவும் இப்போ தேவையான அளவு கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். இது நான் போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி அதையும் நல்லா வதங்கிடணும். இப்போ நாம் காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் போட்டுடலாம். பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட் இதுதான் நம்ம போடணும். இப்போ காய்கறியை நிறைய போடலாம். வெஜ்ஜு புலாவுக்கு காய்கறி நிறைய போடுங்க. பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு இதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வதங்கிடுச்சு. கத்திரி காய்கறியும் வதங்கிடுச்சு, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நாம் தண்ணி ஊற்றலாம். இந்த தண்ணி கரெக்டாக ஊற்றணும், நிறைய ஊற்றக்கூடாது. சாம்பார் சாதமே நிறைய ஊற்றக்கூடாது. ஒன்றுக்கு ரெண்டு அப்படி ஊற்றினா நல்லாயிருக்கும்.
சாய்ராம், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம அரிசியை கொஞ்சம் ஊற வச்சுருக்கிறோம். அந்த அரிசியை எடுத்து நாம் இப்போ போட போகிறோம். நல்லா கொதிக்கும் போது போட்டால் தான் வெஜ் புலாவ் நல்லபடியாக வரும். இப்போ நம்ம அரிசி நாம் மொத்தம் இருபத்தாறு கிலோ, அதோ ஒரு மூட்டை அரிசி அப்படியே போட்டுருவோம் சாய்ராம். ரெண்டுத்தையும் ஊற வச்சாச்சு. இப்போ எடுத்து நம்ம போட போகிறோம். போடும்போது கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு போட்டுக்கோங்க. நல்லா கொதி வந்தோடனே நம்ம அதில் போடணும்.
அதான் மத்தியான நேரத்தில் போயிடணும்.
அரிசியை ஊற வச்சு கொஞ்சம் போடலாம்.
மத்தியான நேரத்தில் போயிட்டா ஈஸியாக
அரிசி நல்லா கலரிச்சு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். நிறைய தேங்காய் அரைச்சி ஊற்றக்கூடாது, ஏன்னா தேங்காய் சாதம் மாதிரி ஆகிடும் அது. அது நல்லா தேங்காய் கலரி விட்டுட்டுங்க, கலரி விட்டுடணும். அது நல்லா வாசனையாக இருக்குது. சும்மா பாபாவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த சாப்பாடு செய்கிறதுக்கே. ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்குது சாய்ராம். சாப்பாடு இன்னும் ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் நல்லா கலரணும்னா இப்போயே நல்லா வெந்துடுச்சு அரிசி. இன்னும் அந்த உதிரி உதிரியாக வரும் நமக்கு. காய்கறிலாம் நல்லா வெந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். காய்கறிலாம் நல்லா வெந்திருக்கு. அடி பிடிக்காமல் நல்லா கலரி விட்டால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கடைசியாக இறக்கும்போது கொஞ்சம் மேலே நெய் ஊற்றிட்டு இறக்குனா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்பீடு நம்மளுடைய ஸ்டவ் ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. மேலே லைட்டாக நெய் ஊற்றிட்டா போதும், சுவையான வெஜ் புலாவ் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம பாபாவுக்கு படைச்சிட்டு அன்னதானமாக அதை போட போகிறோம். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கொடான கோடி நன்றிகள் சாய்ராம். அதேமாதிரி அன்னதானம் யாராவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் அனுப்பி வைங்க. அரிசி நிறையா இருக்குது. அரிசி தவிர பருப்பு, எண்ணெய் அதெல்லாம் வாங்கி கொடுங்க. மளிகை சாமான் அந்த மாதிரி பொருள்களை வாங்குங்க சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம், நம்ம பாபாவுக்கு படைச்சிட்டு வியாழக்கிழமை நைட் நம்ம அன்னதானம் பண்ணோம். உண்மையிலேயே ரொம்ப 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 சந்தோஷம். இங்கே சாப்பாடு போடுறதும் பாபா தான், அதை வாங்கி சாப்பிட்றதும் பாபா தான். உண்மையிலே இந்த அன்னதானத்துக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியே இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வாரமும் அன்னதானம் போடும்போது பாபாவோட ஆசீர்வாதத்தோடு தான் இங்கே அன்னதானமே நடக்குது. பாபா இங்கே லைனில் நின்று வாங்கி சாப்பிட்றாரு. பாபா தான் எல்லாருக்கும் சாப்பாடும் போடுறாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொடான கோடி நன்றிகள். இந்த வாரம் அன்னதானத்துக்கு உதவிய அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம்.